அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்கால தமிழ்நாட்டு வரலாறு க.வெங்கடேசன் எழுதிய புத்தகம் வகுப்பு 11. நம்ம இதுக்கு முன்னாடி 10 வகுப்புகள் 10 கிளாஸு அதுக்கான வீடியோ வந்து போட்டிருக்கோம், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள் இல்லாட்டி ஓகேங்களா. புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. லைக்குன்னு வந்தோடனே ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், ஹைப் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகேங்களா. டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் எல்லாமே இருக்குது, இதோட பிடிஎஃப்பும் அதில் இருக்குது. இதை தவிர்த்து லக்ஷ்மிகாந்த் தமிழ் படத்தை ட்ரான்ஸ்லேட் பண்ணி அந்த வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கோம், அதுக்கும் அதையும் அந்த வீடியோவையும் பாருங்கள். ஓகேங்களா. இந்த வீடியோவில் யாருன்னா பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராஜாஜி ஆட்சி. ராஜாஜி 1937லேருந்து 1939 வரைக்கும், அதாவது 1935 இந்திய அரசு சட்டத்தின் அடிப்படையில் 1937 எலெக்ஷன் நடைபெறுகிறது. அதில் ராஜாஜி ஆட்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். புதிய பதவியை அடக்கத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதை முள்கிரீடமாக கருத வேண்டும், இப்பதவியை சுதந்திர போராட்ட இலக்கை அடைவதற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று கூறியவர் யாரென்றால் மகாத்மா காந்தி. புதிய பதவியை அடக்கத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதை முள்கிரீடமாக கருத வேண்டும், இப்பதவியை சுதந்திர போராட்ட இலக்கை அடைவதற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா மகாத்மா காந்தி. அடக்கத்தோடு ஏற்றுக்கங்க, முள்கிரீடமாக கருதுங்க, சுதந்திரத்தை அடையிறதுக்கான இலக்காக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல மகாத்மா காந்தி. நீதி கட்சிக்கு பின் 1919ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட மாண்டேகு ஜெம்ஸ்போர்டு சீர்திருத்தத்தின் விளைவாக சென்னையில் இரட்டை ஆட்சி ஏற்படுத்தப்பட்டது. இரட்டை ஆட்சியின் கீழ் நடத்தப்பட்ட சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிடாமையால் நீதி கட்சி போட்டியிட்டு எளிதில் வென்று ஆங்கில அரசாங்கத்தின் ஆதரவோடு 17 ஆண்டுகள் 1920லிருந்து 1937 அது வரைக்கும் பார்த்தோம்னா ஆட்சி செய்தது. அதன் பின் இந்திய அரசாங்க சட்டம் 1935இன் கீழ் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிட்டு நீதி கட்சியை தோற்கடித்து ஆட்சி அமைத்தது. அப்படின்னா 1919 மாண்டேகு ஜேம்ஸ் போர்டு சீர்திருத்தத்தில் பார்த்தோம்னா மாண்டேகு அப்படின்றவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அயலுறவு செயலர். ஜேம்ஸ் போர்டு அப்படின்றவர் யாருன்னா இங்கே உள்ள வந்து பார்த்தோம்னா மிண்டோ மார்லி அப்படின்னு நம்ம படித்தோம். மிண்டோன்றவர் யார் அப்படின்னா தலைமை ஆளுநராக இருப்பார், மார்லின்றவர் அயலுறவு செயலராக இருப்பார். அப்படியே மாற்றி போட்டுருங்க. மாண்டேன்றவர் யாருங்க அப்படின்னா அயலுறவு செயலர், ஜேம்ஸ் போர்டுன்றது தலைமை ஆளுநராக இருப்பார். அதான் ஓகேங்களா. 17 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் வந்து நீதி கட்சி தான் ஆட்சி பண்ணுச்சு. 1935 இந்திய அரசு சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தோம்னா காங்கிரஸ் போட்டியிட்டு நீதி கட்சியை தோற்கடித்தது. சென்னை சட்டமன்ற தேர்தல் 1937, இந்திய அரசாங்க சட்டம் 1935, இந்திய அரசாங்க சட்டம் 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் தமிழ்நாட்டு அரசியலில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்திய அரசாங்க சட்டம் 1935 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியல்லே ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது அப்படின்றாங்க. இந்த சட்டம் இரண்டு அவை சட்டமன்றத்துக்கு வழிவகுத்தது. இரண்டு அவை சட்டமன்றம் சொல்கிறாங்க. சட்டப்பேரவை, இதன் உறுப்பினர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவார், லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. ஆனால் சொத்து உள்ளவர்கள் அல்லது நகர வரி செலுத்துவோர் மட்டுமே வாக்களிக்க தகுதியானவர்கள்.
அதன்படி சென்னையில் 70 லட்சம் வாக்காளர்கள் அல்லது 15% பேர் வாக்குரிமை பெற்றிருந்தனர். சொத்து வச்சிருக்கணும் அல்லது வரி செலுத்தணும், அவங்க மட்டும்தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முக்கியமாக வந்து பார்த்தோம்னா வாக்களிக்க ஓட்டு போட தகுதியானவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு 70 லட்சம் பேர் கிட்டத்தட்ட 15% பேர் வாக்குரிமை பெற்றிருந்தனர். சட்டமன்ற மேலவை இதில் 54லேருந்து 56 உறுப்பினர்கள் இருப்பர். சட்டமன்ற மேலவையை பொறுத்த வரைக்கும் 54லேருந்து 56 உறுப்பினர்கள் இருப்பர். இது நிலையானது, ஆளுநரால் கலைக்க முடியாது. இது நிலையானது, ஆளுநரால் கலைக்க முடியாது. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் பதவி விலகுவர். 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பதவி விலகுவர். இந்த அவையில் 8லிருந்து 10 உறுப்பினர்கள் ஆளுநரால் நியமிக்கப்படுவர். இந்த அவையில் 8லிருந்து 10 உறுப்பினர் என்ன பண்ணியிருக்காங்க? ஆளுநரால் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இச்சட்டம் மாநில சுயாட்சிக்கு வழிவகுத்தது. இந்த சட்டம் மாநில சுயாட்சிக்கு வழிவகுத்தது. அப்போ 1935 இந்திய அரசு சட்டம் தமிழ்நாட்டு அரசியல் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. 2 அவை கொண்ட சட்டமன்றத்துக்கு வழிவகுத்தது. சட்டப்பேரவை இதன் உறுப்பினர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவர். ஆனால் சொத்து உள்ளவர்கள் அல்லது நகர வரி செலுத்துவோர் மட்டுமே வாக்களிக்க தகுதியானவர்கள். அதன்படி சென்னையில் வந்து பார்த்தோம்னா 70 லட்சம் வாக்காளர்கள் அல்லது 15% பேர் வாக்குரிமை பெற்றிருந்தனர். சட்டமன்ற மேலவை இதில் 54லிருந்து 56 உறுப்பினர்கள் இருப்பர். இது நிலையானது, ஆளுநரால் கலைக்க முடியாது. சட்டமன்ற மேலவை பொறுத்த வரைக்கும் ஆளுநரால் கலைக்க முடியாது. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் பதவி விலகுவர். ஓகேங்களா? 1935 இந்திய அரசு சட்டத்தின் அடிப்படையில் சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து 2 ஆண்டு ஒரு சுழற்சி முறையில் பதவி விலகுவாங்க சட்ட மேலவை பொறுத்த வரைக்கும். அது நமக்கு தெரிஞ்சதுதான். இந்த அவையின் 8லிருந்து 10 உறுப்பினர்கள் ஆளுநரால் நியமிக்கப்படுவார். 8லிருந்து 10 உறுப்பினர் என்ன பண்ணிருக்காங்க? ஆளுநரால் நியமிக்கப்படுவார். இந்த சட்டம் மாநில சுயாட்சிக்கு வழிவகுத்தது. தேர்தல் அறிக்கை. இந்திய அரசாங்க சட்டம் 1935 கீழ் சென்னை ராஜதானிக்கான சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. ஓகேங்களா? தேர்தல் அறிக்கை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசாங்க சட்டம் 1935 கீழ் சென்னையில் வந்து பார்த்தோம்னா சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிட்டது. ஏன்னா இது வரைக்கும் முன்னாடி வந்து இப்போ போட்டியிடலை, காங்கிரஸ் தான் போட்டியிடுது. காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்ட நீதி கட்சி மக்கள் செல்வாக்கை இழந்திருந்தது. சத்தியமூர்த்தியின் தலைமையில் செயல்பட்டு வந்த சுயராஜ்ய கட்சி காங்கிரசுடன் இணைந்தது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சுயராஜ்ய கட்சி வந்து பார்த்தோம்னா சத்தியமூர்த்தியும் சீனிவாசனும் தலைமையேற்றிருந்தாங்க. சுயராஜ்ய கட்சி 1923 யார் யார் தொடங்கியிருப்பா அப்படின்னா மோதிலால் நேரு, சிஆர் தாசு அவர் தான் தொடங்கியிருப்பாங்க. சித்தரஞ்சன் தாஸ் நேதாஜியோட அரசியல் குரு. நேதாஜியோட ஆன்மீக குரு வந்து பார்த்தோம்னா யாருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நேதாஜியோட ஆன்மீக குரு யாருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஓகே. சுயராஜ்ய கட்சி காங்கிரசுடன் இணைந்தது. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை நிலவரியை குறைப்பதாகவும் தொழிலாளர்களின் ஊதியத்தை வாழ்க்கை நிலையை உயர்த்துவதாகவும் வாடகையை குறைப்பதாகவும் மக்களின் வாழ்க்கையை உயர்த்துவதாகவும் வாக்குறுதிகளை அளித்தது. நிறைய வாக்குறுதிகள் தர்றாங்க. அதில் என்னென்ன வாக்குறுதி, முக்கியமான வாக்குறுதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாடகையை குறைக்கிறோம், மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துறோம் அப்படின்றாங்க. எல்லாத்துக்கும் மேலே காங்கிரஸ் மக்களிடையே தேசிய உணர்ச்சியை தூண்டிவிட்டது. எல்லாத்துக்கும் மேலே என்ன பண்ணிட்டாங்க, காங்கிரஸ் வந்து தேசிய உணர்ச்சியை தூண்டிவிட்டது அப்படின்றாங்க. 1900 தேர்தல் அறிக்கை. காங்கிரஸ் வந்து தேர்தல் அறிக்கை வந்து நிறையா சொல்கிறாங்க. நீதி கட்சி மக்கள் செல்வாக்கை இழந்திருந்துச்சு. சத்தியமூர்த்தி சுயராஜ்ய கட்சி தலைமையில் தமிழ்நாட்டில் செயல்பட்டுட்டு இருந்துச்சு. அது காங்கிரஸோடு சேர்த்துறாரு.
காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை என்னென்ன இருக்குது அப்படின்னா, நிலவரியை குறைக்கிறோம், தொழிலாளர்களின் ஊதியத்தையும் வாழ்க்கை நிலத்தையும் உயர்த்துகிறோம், வாடகையை குறைப்பது, மக்களின் வாழ்க்கையை உயர்த்துவதாகவும் வாக்குறுதிகள் அளித்தது. எல்லாத்துக்கும் மேலே காங்கிரஸ் மக்களிடையே தேசிய உணர்ச்சியை தூண்டிவிட்டது. தேர்தல் பிரச்சாரம். 1937 சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் முதல் முறையாக பங்கேற்றது. 1937 சட்டப்பேரவைத் தேர்தலில் வந்து பார்த்தோம்னா காங்கிரஸ் முதல் முறையாக பங்கேற்றது. சத்தியமூர்த்தியின் தலைமையில் சுயராஜ்ய கட்சி காங்கிரசுடன் இணைந்திருந்தது. இது நம்ம படிச்சதுதான். சத்தியமூர்த்தி தலைமையில் தமிழ்நாடு சுயராஜ்ய கட்சி காங்கிரஸோட சேர்ந்துட்டாங்க, ஒன்றா சேர்ந்துட்டாங்க. நீதி கட்சி மக்கள் ஆதரவை இழந்து பேரளவுக்கு செயல்பட்டு வந்தது. சென்னை மாநில காங்கிரஸ் சத்தியமூர்த்தியின் தலைமையில் புது பலத்துடன் மக்களிடையே மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தது. சென்னையில் வந்து பார்த்தோம்னா காங்கிரஸ் என்ன பண்ணிங்க, சத்தியமூர்த்தி தலைமையில் ஒரு புது தெம்பு வந்துருச்சு அவங்களுக்கு. சத்தியமூர்த்தியும் பல தரப்பு மக்களிடையே செல்வாக்கு பெற்றிருந்தார். சத்தியமூர்த்தி சும்மா இல்லை, மக்கள்கிட்ட நல்ல ஒரு ஃபேமஸ் ஆகிட்டாப்ல. அவர் புதிய தேர்தல் உத்திகளை கையாண்டார். நிறைய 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 உத்திகளை கையாளுறாரு. அப்போது மக்களிடையே பிரபலமடைந்திருந்த நடிகர்களான CV நாகையாவையும் KP சுந்தராம்பாளையும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வெற்றிகரமாக பயன்படுத்தினார். CV நாகையாவையும் KP சுந்தராம்பாளையும் சத்தியமூர்த்தி வந்து பயன்படுத்துகிறார் சினிமாவில் இருக்கிறவங்கள. அவர் வெளியிட்ட பிரச்சார குறுந்திரைப்படத்தை அரசாங்கம் தடை செய்தது. கவர்மெண்ட் வந்து தடை பண்ணிருச்சு. சத்தியமூர்த்தியின் சூறாவளி தேர்தல் பிரச்சாரத்தின் போது காந்திக்கு வாக்களியுங்கள், மஞ்சள் பெட்டிக்கே உங்கள் ஓட்டு என்ற ஒரே கோஷத்தை எழுப்பினார். காந்திக்கு வாக்களியுங்கள், மஞ்சள் பெட்டிக்கே உங்கள் ஒரே ஓட்டு அப்படின்னு சொல்லி கோஷத்தை எழுப்புறாரு. அவர் வாக்காளர்களின் ஆதரவை பெறுவதில் வல்லவர். காங்கிரசின் தேர்தல் அறிக்கை மக்கள் மனதை கவரும் பல வாக்குறுதிகளை கொடுத்தது. எப்பவுமே நமக்கு தெரியும், தேர்தல் அறிக்கை தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே அந்தந்த கட்சிகள் என்ன பண்ணியிருப்பாங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது இந்த இந்த பண்ணுவோம், நாங்கள் இந்த இது பண்ணுவோம்னு சொல்லி உங்களுக்கு எலெக்ஷன் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீதி கட்சியின் சார்பாக ஆற்காடு ராமசாமி முதலியார் பிரச்சாரம் செய்தார். இந்த 1937 நடைபெற தேர்தலில் நீதி கட்சியின் சார்பாக யார் பிரச்சாரம் பண்ணுறா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆற்காடு ராமசாமி முதலியார் தான் பிரச்சாரம் பண்ணுறாரு. அக்கட்சியின் பிராமணர் ஆதிக்க பிரச்சாரம் மக்களிடையே ஈடுபடவில்லை. அக்கட்சியின் பிராமணர் ஆதிக்க பிரச்சாரம் மக்களிடையே ஈடுபடவில்லை. மாறாக காங்கிரஸ் தேச விடுதலை போராட்ட பேச்சு வாக்காளர்களிடையே மிகுந்த உற்சாகத்தையும் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியது. பேச்சு தான் காரணம். பேசி பேசியே நாட்டை பிடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி காங்கிரஸோட தேசம் அவங்க பேச்சு வந்து மக்களிடையே நல்ல ஒரு செல்வாக்கு பெற்றிருந்தது. இத்தேர்தலில் காங்கிரஸ், நீதி கட்சி தவிர சென்னை மாநில முஸ்லீம் லீக், சென்னை மக்கள் கட்சி, முஸ்லீம் முன்னேற்ற கட்சி, சுயேட்சைகள் போட்டியிட்டன. ஐயா, காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் போட்டியிடலை, நீதி கட்சி மட்டும் போட்டியிடலை. சென்னை மாநில முஸ்லீம் லீக் கட்சி போட்டியிடுது, சென்னை மக்கள் கட்சி போட்டியிடுது, முஸ்லீம் முன்னேற்ற கட்சி போட்டியிடுது, முஸ்லீம் லீக்கும் போட்டியிடுது, முஸ்லீம் முன்னேற்ற கட்சியும் போட்டியிடுது, சென்னை மக்கள் கட்சி போட்டியிடுது. இந்த மாதிரி நிறைய கட்சிகள் வந்து போட்டியிட்டு இருக்கின்றன. தேர்தல் முடிவுகள். 1937 சென்னை சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் பிப்ரவரி மாதம் வெளியிடப்பட்டன. 1937 என்ன பண்ணுறாங்க, சென்னை சட்டப்பேரவை தேர்தல் 1937 வெளியிடப்பட்டன. மொத்தம் 215 இடங்களுக்கு கட்சி வாரியான முடிவுகள் வருமாறு. காங்கிரஸ் வந்து 159 இடங்களை ஜெயிக்குது 215க்கு. நீதி கட்சி 18, சென்னை மாநில முஸ்லீம் லீக் 11, ஐரோப்பிய வர்த்தகம் 3, ஆங்கிலோ இந்தியன் 2, நீதி கட்சி ஆதரவு பெற்றோர் 2, முஸ்லீம் முன்னேற்ற கட்சி 1, சென்னை மக்கள் கட்சி 1, நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம் 1, பிற கட்சிகள் வந்து 1, சுயேட்சைகள் 15. நாட்டுக்கோட்டை நகரத்தாரை பொறுத்த வரைக்கும் சங்கத்தின் சார்பாக நீதி கட்சியின் ஆதரவோடு ராஜா முத்தையா செட்டியாரும் தென்னிந்திய வர்த்தக சங்கத்தின் சார்பாக டிடி கிருஷ்ணமாச்சாரியும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். டிடி கிருஷ்ணமாச்சாரி வந்து தென்னிந்திய வர்த்தக சங்கம், ராஜா முத்தையா செட்டியார் வந்து நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம். நீதி கட்சி பிரபலங்களான முதலமைச்சர் பொப்பிலி அரசர், Venkatagiri Kumararaja, P T. Rajan, A B. Patro, Ramanathapuram Raja ஆகியோர் தோற்று போயினர். காங்கிரஸ் மாபெரும் வெற்றி பெற்றது. அப்படின்னா 1937 நடைபெற்ற இடங்களில் மொத்தம் 215 இடங்கள் நடைபெறுகிறது. அதில் நீதி கட்சி காங்கிரஸுக்கு வந்து பார்த்தோம்னா 159 இடங்கள் கொடுக்குறாங்க. கட்சி வாரியான முடிவுகள் வந்து ஜெயிக்கிற மாதிரி நீதி கட்சிக்கு ஒரு 18, சென்னை மாநில முஸ்லீம் லீக் வந்து 11, ஐரோப்பிய வர்த்தகம் 3, ஆங்கிலோ இந்தியன் 2, நீதி கட்சி ஆதரவு பெற்றோர் 2, முஸ்லீம் முன்னேற்ற கட்சி 1, சென்னை மக்கள் கட்சி 1, நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம் 1, பிற கட்சிகள் 1, சுயேட்சை கட்சிகள் 15. நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கத்தின் சார்பாக நீதி கட்சியின் ஆதரவோடு ராஜா முத்தையா செட்டியாரும் தென்னிந்திய வர்த்தக சங்கத்தின் சார்பாக டி.டி. கிருஷ்ணமாச்சாரியாரும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அப்புறம் கேட்பாங்க, 1937 தேர்தலில் வந்து யார் யார் தேர்ந்தெடுக்கப்படுறா அப்படின்னா தென்னிந்திய வர்த்தக சங்கத்தின் சார்பாக டி.டி. கிருஷ்ணமாச்சாரி தேர்ந்தெடுக்கப்படுறாரு, நீதி கட்சியின் சார்பாக ராஜா முத்தையா செட்டியார் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. நீதி கட்சியின் பிரபலங்களான முதலமைச்சர் பொப்பிலி அரசர், Venkatagiri Kumararaja, P T. Rajan, A B. Patro, Ramanathapuram Raja ஆகியோர் தோற்று போயினர். காங்கிரஸ் மாபெரும் வெற்றி பெற்றது. ராஜாஜி அரசாங்கம். ராஜாஜி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இடைக்கால அரசாங்கத்தை பற்றி பேசுகிறாங்க. இந்திய அரசாங்க சட்டம் 1935 கீழ் மாநில ஆளுநருக்கு சிறப்பு அதிகாரங்கள் வழங்கப்பட்டதால் காங்கிரஸ் வெற்றி பெற்ற சென்னை, ஐக்கிய மாகாணம், மத்திய மாகாணம், பம்பாய், பீகார், ஒரிசா, வடமேற்கு எல்லை மாகாணம் ஆகிய மாகாணங்களில் அரசாங்கம் அமைப்பதில்லை என்று அகில இந்திய காங்கிரஸ் முடிவு செய்தது. 1935 இந்திய அரசு சட்டத்தின்படி என்ன பண்ணியிருக்காங்க? இந்திய அரசாங்க சட்டத்தின்படி ஆளுநருக்கு சிறப்பு அதிகாரங்கள் வழங்கப்பட்டதால் காங்கிரஸ் எங்கெங்கே வெற்றி பெற்றதோ சென்னை, ஐக்கிய மாகாணம், மத்திய மாகாணம், பம்பாய், பீகார், ஒரிசா, வடமேற்கு எல்லை மாகாணம் ஆகிய மாகாணங்களில் அரசாங்கம் அமைப்பதில்லை, நாங்கள் அமைக்க மாட்டோம். ஏன்னா ஆளுநர்கிட்ட நீங்கள் அதிகாரத்தை கொடுத்துட்டீங்கன்னா அப்போ நாங்கள் எதுக்கே ஜெயிக்கணும், நாங்கள் எதுக்கே தேர்தலில் ஈடுபடணும், நாங்கள் எதுக்கே பிரச்சாரம் பண்ணுறோம், தேர்தல் அறிக்கை கொடுக்கணும், அதனால் நாங்கள் ஆட்சி அமைக்கலை அப்படின்ட்டாங்க. யார்? காங்கிரஸ் சொல்லிருச்சு. ஓகேங்களா? அதன் முடிவின்படி சென்னை சட்டமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜாஜி அரசாங்கம் அமைக்க முன்வரவில்லை. எனவே சென்னை ஆளுநர் எர்ஸ்கின் பிரபு எதிர்க்கட்சியை சேர்ந்த BS Srinivasa சாஸ்திரியை கொண்டு இடைக்கால அரசாங்கத்தை அமைக்க ஏற்பாடு செய்தார். எர்ஸ்கின் அப்போதைக்கு சென்னை ஆளுநராக இருந்தவர் யார் அப்படின்னா எர்ஸ்கின் பிரபு. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா VS Srinivasa Sastri வந்து நீங்கள் வந்து இடைக்கால அரசாங்கத்தை அமைங்கன்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஆனால் சாஸ்திரி ஆளுநரின் அழைப்பை ஏற்க மறுத்துவிட்டார். ஆனால் சாஸ்திரி என்ன சொல்லிட்டாரு? இல்லை, நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம் அப்படின்ட்டாப்புல. அதன் பின் நீதி கட்சியை சேர்ந்த கூர்ம வெங்கட ரெட்டியை முதலமைச்சராக கொண்டு இடைக்கால அரசாங்கத்தை அமைத்தனர். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீதி கட்சியை இன்னொரு ஆள் வெங்கட ரெட்டியை கூப்பிட்டு முதலமைச்சர் இடைக்கால அரசாங்கத்தை அமைச்சாங்க. ஆளுநர் எர்ஸ்கின் பிரபு 1937 ஜூன் 22ஆம் தேதி வைஸ்ராய் லீனித்கோ காங்கிரஸ் கோரிக்கையை ஏற்று கொண்டதால் அக்கட்சி வெற்றி பெற்ற மாநிலங்களில் அரசாங்கம் அமைக்க சம்மதித்தது. கூர்மரெட்டி முதலமைச்சர் அமைச்சர் பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இடைக்கால அரசாங்கத்தை அமைக்கிறாப்புல எர்ஸ்கின் பிரபு ஆளுநர். 1937 ஜூன் 22 ஜூன் மாதம் 22 வைஸ்ராய் லீனித்கோ காங்கிரசின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதால் காங்கிரசின் கோரிக்கையை ஏற்றுக்கிறாங்க.
அக்கட்சி வெற்றி பெற்ற மாநிலங்களை அரசாங்கம் சரி நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்னு சம்மதிக்கிறாங்க. அதன்படி அக்கட்சி வெற்றி பெற்ற மாநிலங்களில் அரசாங்கம் அமைக்க சம்மதித்தது. அதன்படி சென்னையில் ராஜாஜியின் தலைமையில் 1937 ஜூலை 15ஆம் தேதி காங்கிரஸ் அரசாங்கம் அமைக்கப்பட்டது. 1937 ஜூலை 15 காங்கிரஸ் அரசாங்கம் அமைக்கப்பட்டது. புலுசு சாம்பமூர்த்தி அவைத்தலைவராகவும் ஏ ருக்மணி லட்சுமிபதி துணை அவைத்தலைவராகவும் பதவியேற்றனர். யார் யார் இருந்திருக்கான்னு சொல்லி பாருங்களேன். அவைத்தலைவராக இருந்தவங்க யார் அப்படின்னா புலுசு சாம்பமூர்த்தி அப்படின்றவங்க தான் அவைத்தலைவராக இருந்திருக்காங்க. புலுசு சாம்பமூர்த்தி 1937 ஜூலை மாதம் 15ஆம் தேதி காங்கிரஸ் அரசாங்கம் அமைக்கப்பட்டது. அதில் புலுசு சாம்பமூர்த்தி அவைத்தலைவராகவும் ஏ ருக்மணி லட்சுமிபதி இந்த மாதிரி தான் முத முதல்ல வந்து உப்பு சத்தியாகிரகத்தில் அபராதம் கட்டிய பெண்மணி துணை அவைத்தலைவராகவும் பொறுப்பேற்றிருக்காங்க. ஓகேங்களா? இதில் இந்த டாபிக் என்ன சொல்கிறாங்க, இடைக்கால அரசாங்கத்தில் அவங்க ஆளுநர்கிட்ட அதிக அதிகாரம் கொடுத்ததுனால ராஜாஜியில் தலைமையில் சென்னை, ஐக்கிய மாகாணம், பம்பாய், பீகார் அவங்களாம் வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைக்கலன்ட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, சென்னையில் இருந்த எர்ஸ்கின் பிரபு வந்து சீனிவாச சாஸ்திரி அமைக்க சொல்லி கூப்பிட்றாரு எதிர்க்கட்சி தலைவர். அவர் முடியாதுன்றப்ப வெங்கட குருமரெட்டியை வந்து ஆட்சி அமைக்க சொல்கிறாங்க. இதுக்கடையில் வந்து எர்ஸ்கின் பிரபு வந்து ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட கோரிக்கை ஏற்றுக்கொள்றதுனால திருப்பி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காங்கிரஸ் தலைமையிலான அமைச்சரவை நாங்கள் ஜெயிச்ச இடங்களில் வந்து ஆட்சி அமைச்சுக்கிறோன்றாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தோம்னா யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1930 புலுசு சாம்பமூர்த்தி வந்து அவைத்தலைவராகவும் ஏ ருக்மணி லட்சுமிபதியை வந்து துணை அவைத்தலைவராகவும் ஏற்றுக்கிறாங்க. அடுத்து அமைச்சரவை. ராஜாஜி 1937 ஜூலை 15ஆம் தேதி ஆட்சி பொறுப்பேற்றார். ராஜாஜி 1937 ஜூலை 15ஆம் தேதி ஆட்சி பொறுப்பேற்றார். அவர் அமைச்சரவையில் T Prakasam, P Subrayan, V V Giri, Bezawada Gopala Reddy, TSS Rajan, Maulana Yakub Hasan, VI Munusamy, S Ramanathan, Kongakatti Raman Menon ஆகியோர் இடம்பெற்றனர். ராஜாஜி அமைச்சரவையில் எஸ் சத்தியமூர்த்தி இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வளோ தூரம் பிரச்சாரம் பண்ணி சூறாவளி சுற்றுப்பயணம் செஞ்சு காந்திஜி உங்கள் ஓட்டு மஞ்சள் பெட்டிக்கே உங்கள் ஓட்டுன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணவர் கடைசியில் ராஜாஜி அமைச்சரவையில் அவர் இடம்பெறவில்லை, எஸ் சத்தியமூர்த்தி. ஓகேங்களா? 1937 ஜூலை 15ஆம் தேதி ஆட்சி பொறுப்பேற்றார். அவர் அமைச்சரவையில் T Prakasam, P Subrayan, V V Giri, Bezawada Gopala Reddy, ஓகேங்களா, Bezawada Gopala Reddy, TSS Rajan, Maulana Yakub Hasan, VI Munusamy, S Ramanathan, Kongakatti Raman Menon, இங்கே நிறைய பேர் இடம்பெற்றிருக்காங்க. ஆனால் சத்தியமூர்த்தி மட்டும் இடம்பெறவில்லை. சட்ட சாதனைகள். ராஜாஜி ஆட்சி பொறுப்பேற்றவுடன் சில சமுதாய சீர்திருத்த நடவடிக்கைகளை கால இழப்பின்றி மேற்கொண்டார். காலம் தாழ்த்தாமல் வேகமாக பண்ணுறாப்புல ராஜாஜி. விவசாய கடன் தள்ளுபடி சட்டத்தை கொண்டு வரார் 1937. விவசாய கடன் தள்ளுபடி சட்டம். இச்சட்டம் மாநில விவசாயிகளுக்கு கடன் பிடியிலிருந்து விடுவித்து நிம்மதி பெருமூச்சு விடச் செய்தது. இந்த சட்டம் என்ன பண்ணியிருக்கு? மாநில விவசாயிகளை கடன் பிடியிலிருந்து விடுவித்து நிம்மதி பெருமூச்சு விடச் செய்தது. அதுக்கப்புறம் ஆலய நுழைவு இழப்பீட்டுச் சட்டம். ஆலய நுழைவு இழப்பீட்டுச் சட்டம் 1939 கொண்டு வந்திருக்காரு. இந்த சட்டம் தலித்துகளும் நாடார்களும் கோவில்களுக்குள் நுழைவதற்கு எதிராக இருந்த கட்டுப்பாடுகளையும் தடைகளையும் நீக்கியது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பிற்படுத்தப்பட்டோர் உயர் சாதியினருக்கு சமமாக கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கான உரிமை வழங்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்டோரும் போய் கோயிலுக்குள்ள சாமி கும்பிடலாம் அப்படின்னு இருக்காங்க. சட்டம் ஏற்றுவதோடு நின்று விடாமல் உடனடியாக மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம் தலித்துகளுக்கும் நாடார்களும் திறந்துவிடப்பட்டது.